ஐக்கிய அரபு அமீரகத்துல வேலையை விட்டு விலகும் ஊழியர்களுக்கு எத்தனை நாட்களில் இறுதி தொகையை செலுத்தணும், வேலைவாய்ப்பு சட்டம் என்ன சொல்லுது, அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வேலைவாய்ப்பு சட்டத்தின் 53வது பிரிவின்படி ஒப்பந்தத்தின் காலாவதி தேதியில இருந்து 14 நாட்களுக்குள் ஊழியர்களுக்கு செலுத்த வேண்டிய அனைத்து நிதி பாக்கிகளையும் நிறுவனம் கட்டாயம் செலுத்தணும். இந்த நிலுவைத் தொகைகளில் ஊழியரின் சம்பளம் மற்றும் ஒப்பந்தத்தில் வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டுள்ள பிற இழப்பீடுகளும் அடங்கும். மேலும் ஊழியருடைய அனைத்து உரிமைகள் மற்றும் அதை செயல்படுத்துவதற்கான தீர்மானங்கள், ஒப்பந்தங்கள் அல்லது நிறுவனத்தின் துணை சட்டங்கள் ஆகியவற்றையும் முதலாளி குறித்த காலத்திற்குள் செலுத்தணும். அதேபோல் 2022ஆம் ஆண்டில் கேபினட் தீர்மானம் எண் 1இன் பிரிவு 7இல் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நிறுவன முதலாளியே மொக்ரே ஊழியரின் பணி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யும் செயல்முறையை தொடங்கணும். வேலை அனுமதியை ரத்து செய்வதற்கான நடைமுறைகள். பணி அனுமதியை ரத்து செய்வதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பது அமைச்சகத்தால் குறிப்பிடப்பட்ட வழிகள் மூலம் செய்யப்பட வேண்டும். தேவையான தரவு மற்றும் இணைக்கப்பட்ட ஆவணங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். பணி அனுமதி சீட்டை வழங்குவதில் தாமதம் அல்லது ஏதேனும் இருந்தால் அதை புதுப்பிக்க தவறியதற்காக ஃபைன் செலுத்தணும். தொழிலாளியின் அனைத்து உரிமைகளையும் வழங்குவதற்கான நிறுவனத்தின் அங்கீகாரம். 1985ஆம் ஆண்டின் 7ஆம் சட்டம், 1996ஆம் ஆண்டின் 13ஆம் சட்டம், 2017ஆம் ஆண்டின் ஃபெடரல் ஆணை சட்டம் எண் 17இன் அடிப்படையில் திருத்தப்பட்ட குடியேற்றம் மற்றும் வசிப்பிடத்தை பற்றிய 1973ஆம் ஆண்டிற்கான ஃபெடரல் சட்ட எண் 6இன் கட்டுரை 19இன் படி தனிநபர் தனது வசிப்பிடத்தை ரத்து செய்த பிறகு அவர் நாட்டை விட்டு வெளியேறணும். அதாவது அமீரகத்தில் வசிப்பதற்கான குடியிருப்பு உரிமம் பெற்ற வெளிநாட்டவர்கள் தங்களின் குடியிருப்பு அனுமதி ரத்து செய்யப்பட்டாலோ அல்லது அவரது பதவிக்காலம் முடிவடைந்தாலோ செல்லுபடியாகும் குடியிருப்பு விசா இல்லாத பட்சத்தில் குடியேற்ற சட்டத்தின்படி அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறணும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.